ஹாய் செல்லக்குட்டீஸ், இது மஞ்சள். முதல்ல நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி எழுத போகிறோம். கைக்கான எக்ஸசைஸ், ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டி. அஞ்சு விரல்ல சுண்டு விரல், மோதிர விரலை மூடி வச்சுக்கணும். மீதி மூணு விரலை இந்த மஞ்சள் பொடியை எடுத்து போடணும். ஒன் டூ பக்கம் பக்கமாக வைக்கணும். ஓகேங்களா? இது வந்து ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்க இந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா நாலு வயசுக்கு அப்புறம்தான் குழந்தைங்க பென்சில் பிடிக்கிறது அவங்களோட கை விரலுக்கு நல்லது. அதுக்கு முன்னாடி பிடிக்கணும் அப்படின்னா ஜம்போ கிரையான்ஸ் இருக்கு இல்லையா, அது பிடிக்கலாம். அப்படி இல்லாமல் செய்கிறதா இருந்தால் இந்த மஞ்சள் பொடி வச்சு விளையாட்டு விளையாடலாம். ஏன்னா இந்த மஞ்சள் ரொம்ப தூளாக இருக்குமா, அவங்க தூள் மஞ்சள், கொர கொரன்னு இருக்கிற உப்பு, பரப்பரன்னு இருக்கிற அரிசி, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் இப்படி விரலில் செய்கிறது இந்த விரலுக்கான எக்ஸசைஸ். ஓகேவா? ஸோ அம்மா கிட்ட கேட்டு சிந்தாமல் எடுத்து வைக்கணும். ட்ரேயில் வைக்கும்போது இந்த மூணு விரல்ல இப்படி பிடிச்சி இப்படி எடுத்து வைக்கணும். அம்மாக்களும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு அப்பாக்களும் இந்த மாதிரி சொல்லி கொடுத்து பழக்க வைக்கலாம். இது உங்கள் குழந்தைங்க பின்னாடி அழகாக எழுதுறதுக்கும் இந்த விரல்ல படிப்பு சம்மந்தமாக உள்ள விஷயங்கள் ஆர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகேவா?